Hi viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Dr.Laxman. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எந்தெந்த ஃபுட்டு சாப்பிட்டா கல்லீரலுக்கு வந்து நல்லது, எது எது கல்லீரலை வந்து பால்படுத்தும், அதை பத்தாங்க இன்னைக்குள்ள வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி கல்லீரல் இது ஒரு முக்கியமான ஒரு உறுப்புங்க. கல்லீரல் அப்படின்னு உங்களுக்கு சொன்னாலே உடனே இன்னொரு சைடு ஞாபகம் வர்றது வந்து ஆல்கஹால் இல்லையா? இது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கி பல பேர் குடித்து குடித்து கல்லீரல் பாதிப்பு அடைந்து அவர்கள் இறக்கும் சூழ்நிலை உருவாகிறது இல்லையா? இதுதான் இன்னைக்கு நாட்டில் இது வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு குடி போதையினால என்ன ஆகுதுன்னா கல்லீரல் தாங்க ஃபர்ஸ்ட் பாதிக்கப்படுது. இப்போ நம்ம உடம்புல வந்து ஹார்ட், பிரைன் பல உறுப்புகள் உண்டுங்க. அதில் மற்ற உறுப்புகளுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பல ட்ரீட்மெண்ட் உண்டு. ஆனால் கல்லீரலுக்கு தான் ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் கம்மி. இப்போ கல்லீரல் வந்து எப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு உறுப்பு. இப்போ அதனுடைய ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப இது ஒரு சென்சிட்டிவானது. இப்போ ஹார்ட்டோட ஃபங்க்ஷன் வந்து ஒரு இது இது பம்பிங் பண்ணுது பிளட் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் கல்லீரல் வந்து ஒரு மைனூட் ஒர்க்குங்க. அதெல்லாம் வந்து மற்ற ஆர்கனால செய்ய முடியாத ஒர்க்கை கல்லீரல் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் வந்து ரொம்ப பேர் வந்து குடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா கல்லீரல் தான் அதிகமாக வந்து ஒரு இது பாதிப்படைகிறது இல்லையா? இன்னைக்கு நம்ம பார்க்குறது எதை எதை அவாய்ட் பண்ணால் கல்லீரலுக்கு வந்து நல்லது, எதை எதை சாப்பிட்டா கல்லீரலுக்கு நல்லது, அதை பற்றி அங்கே பார்க்க போகிறோம். அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கே தெரியும், ஆல்கஹால். இன்னைக்கு பல பேர் சொசைட்டியில் அதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அதை அவாய்ட் பண்ணால் ரொம்ப நல்லது. இப்போ முன்னாடி வந்து இன்னைக்கு பல பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, நான் முன்னாடி ஆல்கஹால் ஃபாலோ பண்ணேன், இப்போ இது வந்து விட்டுட்டேன், இருந்தாலும் முன்னாடி நான் ஃபாலோ பண்ணதால் அந்த பாதிப்பு கல்லீரலுக்கு இது உண்டாயிருக்கும். அப்போ அதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணி கல்லீரலை ஸ்ட்ரெங்தன் ஆக்குவது எப்படி, அதை பற்றி வந்து பல பேர் இது வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து ஆன்சர் என்னென்னா, நான் இன்னைக்கு சொல்கிற வந்து ஒரு ஃபுட்டு மூலமாகவே, ஓகேவா? பொதுவாக நம்மளுடைய இன்டர்னல் ஆர்கன்ஸ், அதாவது கல்லீரல் மாதிரியான ஆர்கன்ஸ், சாஃப்ட் ஆர்கன்ஸுக்கு வந்து இது வந்து ஃப்ரூட்ஸ் நல்லதுங்க. எல்லா ஃப்ரூட்ஸும் சாப்பிடுங்க, ஓகேவா? ஆனால் உங்களுக்கு சுகர் இருந்தால் மட்டும் கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க, இல்லைன்னா எல்லா ஃப்ரூட்ஸும் சாப்பிடுங்க. இது ஜூஸ் போட்டு குடிங்க. ஏன்னா கல்லீரலுக்கு வந்து மீண்டும் ஸ்ட்ரெங்தன் படுத்துறதுக்கு இந்த மாதிரி ஃபுட்டு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணும். அப்புறம் வந்து காய்கறிகள் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, நமக்கு நார்மல் ஹெல்த்தில் வர்றது மாதிரி இந்த கார்போஹைட்ரேட்டு, ஃபேட்டு அந்த பொருள்களை வந்து குறைச்சிருங்க. ஏன்னா கல்லீரலில் வந்து ஃபேட்டு போயிடக்கூடாது, அது முக்கியம். அப்போ இந்த ஃப்ரூட்ஸு, இது வந்து வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி ஐட்டங்களை சாப்பிடுங்க. இது வந்து ஃபைபர், ப்ரோட்டீன்ஸ், இந்த நாலும், ஓகேவா? இது ஃப்ரூட்ஸு, இது வெஜிடபிள்ஸ் தவிர ஃபைபர் சத்து ஒரு நிறைந்துள்ள ஃபுட்டாலும் சரி, பொதுவாக ஃபைபர் வந்து வயிற்றுக்கு நல்லது. ஏன்னா கல்லீரல் வந்து ஒரு வயிற்று சைடில் இருக்கனால அதுக்கும் வந்து நல்லது தான். அப்புறம் புரோட்டீன், இந்த மாதிரி வந்து அளவாக சாப்பிட்டுக்கோங்க. இது எல்லாமே கல்லீரலுக்கு வந்து இது வந்து நல்லதுங்க. ஆனால் வந்து ஆல்கஹால் ஏதாவது கண்டினியூ பண்ணிட்டு இதெல்லாம் சாப்பிட்டா ஒரு இது பயனும் கிடையாதுங்க. அதை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா சில பேர் அப்படி தான், நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன் ஸ்டாப் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. அதை அவாய்ட் பண்ணணும். முன்னாடி நான் இன்னைக்கு சொல்கிற ட்ரீட்மெண்ட் யாருக்குன்னா, முன்னாடி ஒருவேளை ஃபாலோ பண்ணிட்டு இப்போ வந்து ஒரு கொஞ்ச நாளாக நான் ஃபாலோ பண்ணுறதில்ல டாக்டர், ஆனால் எனக்கு முன்னாடி நான் குடித்ததால் கல்லீரல் பாதிப்பு வந்து இது வந்து ஏற்பட்டிருக்கும் இல்லையா, அது இல்லாமல் நான் வாழ்வது எப்படின்னு கேட்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ இந்த மாதிரி ஃபுட்டுகளை இது வந்து வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு, அப்புறம் protein, அப்புறம் ஃபைபர் சத்து இது நிறைந்த ஃபுட்டுகள் இதெல்லாம் வந்து சாப்பிட்றே வாங்க. இருந்தீங்கன்னா ஒரு நாலு நாளையில் கல்லீரல் வந்து இதை ஸ்ட்ராங் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதை பற்றி நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டியதில்லை, ஓகேவா? ஏன்னா இப்போ தான் நீங்கள் அறவே இது ஸ்டாப் பண்ணிட்டீங்கல்ல, இது ஆல்கஹாலை. அப்படி இருக்கும்போது எப்படி உங்களுக்கெல்லாம் இது வரும்? ஒன்றும் வராது, நீங்கள் விட்டாலே போதும், ஓகேவா? ஸோ இது எதுக்குன்னா அந்த சொசைட்டியில் உங்களோட வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி இது விடுங்க, அவங்களுக்கு வந்து ஒரு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஓகேவா? ஏன்னா இந்த கேள்வினை பல பேர் சொசைட்டியில் இருக்குது. இந்த கல்லீரல் பிரச்சனை இன்னைக்கு பல பேருக்கு இது வந்துட்டு இருக்கு காமனாக. முன்னாடிலாம் ரொம்ப வந்து இது ரேராக வரும், இப்போ அப்படி இல்லை. கல்லீரல் பிரச்சனை காமனாக வந்து இப்போ ஒரு ஹார்ட் பிரைன் வந்து ஏதாவது வந்தால் கூட அதை வந்து காப்பாற்றிடலாங்க. ஆனால் கல்லீரல் வந்தால் காப்பாற்றுறது ரொம்ப வந்து கஷ்டம். அதனுடைய வந்து மோர்டாலிட்டி ரேட் வந்து கூடுதலாயிருச்சு, அதாவது அவன் காப்பாற்றுறதே கஷ்டமாகி போச்சு. ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் யாராவது இந்த மாதிரி இந்த அட்வைஸ் இது வந்து தேவைப்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. எல்லோரும் ஆரோக்கியமான வாழ்வு வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இது கல்லீரல் பற்றி முக்கியமான வீடியோ, அனைவரும் பார்த்து பயன் அடைய வேண்டும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.